அரை கிலோமீட்டர் பல கிலோமீட்டருக்கு போகக்கூடிய அந்த ஓவியம் எந்த புள்ளியில் துவங்கியதோ அதே புள்ளியிலேயே வந்து முடிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒன்றாக அந்த ஓவியங்கள் வந்து இருப்பதை வந்து நாம் பார்க்குறோம். அந்த நாஸ்கா இனக்குழு மக்கள் வரைந்திருப்பார்களா? ஏன் அப்படின்னாக்க, இது எதற்காக அவங்க வரைஞ்சிருக்கிறாங்க? அது ஏன் அந்த மண்ணில் இருக்கிறவங்களுக்கு தெரியாம விண்ணில் இருக்கிறவங்களுக்கு தெரிகிற மாதிரியான படங்கள் அமைத்ததனுடைய நோக்கம் என்ன? வேற்று கிரகவாசிகள் இந்த மண்ணில் இருப்பவர்களுக்கு இதுபோல விலங்குகள் பறவைகள் இருக்கிறது என்பதை தெரிவிப்பதற்காக அவர்கள் வரைந்திருப்பார்களா அப்படிங்கிற ஒரு கோணத்துல பல ஆராய்ச்சிகள் இந்த பகுதியில நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தகிக்கக்கூடிய மணல்கள் நிறைந்த சூடு பறந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாலைவனத்துல வரையப்பட்டிருக்கக்கூடிய பல ஓவியங்கள் நம்மை மேலும் ஆச்சரியப்படுத்துகிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இன்னைக்கு விண்வெளிக்கு போகக்கூடிய வீரர்கள் எல்லோருமே வந்து அணியக்கூடிய அந்த விண்வெளி உடை இருக்கு இல்லையா, அதை அங்கே வரைஞ்சிருக்காங்க. எதெல்லாம் நம்ம சிறந்த கண்டுபிடிப்புகள் அப்படின்னு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோமோ அதனுடைய மாதிரி உருவம் எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாலைவனத்தில் இருக்கு.